மகாபாரதத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அருளிய 18 ஸ்லோகங்களின் சாரம் இங்கே. வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நம் தவறான சிந்தனை மட்டுமே காரணம். நான் என்ற அகந்தையை கைவிடு, எல்லையற்ற பேரின்பத்தில் மகிழ்வுறு. நம் அனைத்து இன்னல்களுக்கும் இறுதி தீர்வை தருவது நம் அறிவு மட்டுமே. முன்னேற்றத்துக்கும் வாழ்க்கை வளத்துக்கும் ஒரே வழி சுயநலமின்மைதான். ஒவ்வொரு செயலும் ஒரு பிரார்த்தனையின் விளைவாக இருக்கலாம். தினமும் உயர்ந்த விழிப்புணர்வு நிலையோடு இணைந்திரு. எதை கற்றுக்கொண்டாயோ அதன்படி வாழ். உன்னை ஒருபோதும் நீயே கைவிட்டு விடாதே. உனக்கு கிடைத்த வரங்களை மதிப்பிடு. எல்லா இடத்திலும் தெய்வீகத்தை உணர். உண்மையை அது எப்படிப்பட்டதோ அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் தேவை. இறைவனுக்குள் உன் மனத்தையும் இதயத்தையும் ஈர்த்து அவற்றை தக்க வைத்துக்கொள். மாயையில் இருந்து விலகு, தெய்வீகத்துடன் இணைந்திரு. உன் நோக்கத்துக்கு பொருத்தமான வாழ்க்கை முறையையே வாழ பழகு. தெய்வீகத்துக்கு முன்னுரிமை கொடு. நல்லவனாக இருப்பது ஒரு பரிசு, அதுதான் பரிசே. மனதுக்கு பிடித்ததை விட சரியானதை தேர்ந்தெடுப்பது ஆற்றலின் அடையாளம். கடவுளோடு ஒன்றிணைந்து நாம் நகர்வோம், அவருடனேயே செல்வோம். நன்றி, வணக்கம்.